மகிழ்ச்சியான திருமணம் என்பது இரண்டு மன்னிப்பவர்களின் சங்கமம். மகிழ்ச்சியான ஒரு திருமண வாழ்க்கை என்பது இரண்டு மன்னிப்பவர்களின் சங்கமம். திருமணங்களிலே ஏராளமான பிரச்சனைகள். கணவன் மனைவி மத்தியில சண்டையோடு இருக்கிறீர்களா? உங்க வீட்டிலே சமாதானம் இல்லையா? கடவுள் எங்க வீட்டை ஆசீர்வதிக்கிறாரா இல்லையா என்று குழப்பத்தோடு இருக்கிறீர்களா? உங்கள் குடும்ப உறவிலே, குறிப்பாய் திருமண உறவிலே பிரச்சனைகளோடு இருக்கிறீர்களா? இன்றைக்கு ஆண்டவர் இந்த ஜெபத்தின் மூலமாய், நற்கருணை ஆசீர்வாதத்தின் மூலமாய் உங்களோடு பேசுகிறார். எல்லா திருமணங்களும் ஆலயத்திலே திருவருட்சாதனமாக ஆலயத்திலே, கத்தோலிக்க ஆலயத்திலே நடைபெற்ற எல்லா திருமணங்களிலும் கடவுள் மறைமுகமாகவே இருக்கிறார். அவர்கள் வாழ்நாள் முழுவதுமாய் இருக்கிறார். கடவுளாக நடத்தி வைக்கிறார். இந்த வாழ்நாள் முழுவதுமே அவருடைய இருத்தல் மறைமுகமாக இருக்கிறது. செவிப்பவர்கள் அதை பார்க்கிறார்கள், அதை உணர்பவர்கள் அந்த அருளோடு வாழ்கிறார்கள், பிரச்சனைகளிலிருந்து விடுதலை அடைகிறார்கள். எனவே பிரியமான இறை உறவுகளே, உங்களுடைய குடும்பத்தை குறித்த பல்வேறு சந்தேகங்களோடு குழப்பங்களோடு இருக்கிறீர்களா? இறை வார்த்தை உங்ககிட்ட பேசும் பாருங்க. மத்தேயு நற்செய்தி 1வது அதிகாரம் 20வது இறை வார்த்தை. மத்தேயு நற்செய்தி 1வது அதிகாரம் 20வது இறை வார்த்தை. அவர் இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருக்கிற பொழுது, அதாவது யோசேப்பு, அன்னை மரியாவினுடைய கணவர் புனித யோசேப்பு அன்னை மரியாதை குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கிற பொழுது அவர் கருவுற்றிருக்கிறார், கணவனை அறியாமலே கருவுற்றிருக்கிறார். இவர் என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருக்கிற பொழுது, நீங்க குழப்பத்தில் இருக்கிற இதே சூழல்ல யோசேப்பினுடைய சூழலும் அப்படிதான் இருந்தது. அவர் குழப்பத்தில் இருந்தார். அவர் சிந்தித்துக் கொண்டிருக்கிற பொழுது ஆண்டவரின் தூதர் கனவில் அவருக்கு தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உன் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம், அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான் என்ற விளக்கத்தை தருகிறார். எனவே பிரியமானவர்களே, நீங்கள் குழப்பத்தில் இருக்கிற பொழுது ஆவியின் வல்லமையை நாடுங்க, ஆண்டவர் வெளிப்படுத்துவார். ஏனென்றால் படைப்பின் தொடக்கத்திலே ஆதாம் ஏவாள் படைக்கப்பட்ட பொழுது ஏவாளை பார்க்கிற பொழுது அங்கு ஆண்டவர் இருந்தார். ஆதாம் ஏவாளை பார்க்கிற பொழுது அங்கு ஆண்டவர் இருந்தார். ஏவாள் ஆதாமை பார்க்கிற பொழுது அங்கு ஆண்டவர் இருந்தார். ஆண்டவரால் தான் உன் சந்திப்பு உண்டானது. அதே போலதான் உன் திருமணம் ஆலயத்தில் நடைபெற்றது. அந்த மனைவியாக கணவனாக ஏற்றுக்கொண்ட தருணத்துல இந்த ஆண்டவர் தான் உன்னோடு இருந்தார். எனவே உன் குழப்பத்துல அவரிடம் கேள். இப்ப என்ன பிரச்சனையோ இந்த ஆராதனை ஒப்புக்கொடு. அப்பா எனக்கு விளக்கம் கொடுங்க கேள், ஆண்டவர் ஞானத்தை கொடுங்க கேள். அதை தான் யோசேப்பு கேட்டா, சிந்தித்தார், கேட்டுக்கொண்டிருந்தார். அப்பொழுது ஆண்டவர் அந்த விடையை கொடுக்கிறார், அந்த குழப்பத்திற்கான விடையை கொடுக்கிறார். தூயாவியால் தான் இது நடந்தது, எனவே மரியாவை நீ ஏற்றுக்கொள், மரியாவை, அன்னை மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம் என்ற தெளிவை கொடுக்கிறார். உங்க வீட்டுல என்னெல்லாம் தெளிவு இல்லை, குறிப்பா உங்க மனைவியை குறித்து, உங்கள் கணவரை குறித்து, உங்கள் பிள்ளைகளை குறித்து, அல்லது உங்க குடும்பத்தினுடைய எதிர்காலத்தை குறித்து என்னவெல்லாம் குழப்பத்தில் இருக்கிறீங்க?
ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, அவர்கிட்ட முறையிடுங்க. இன்றைக்கு உங்கள் குடும்பத்தை அவர் ஆசீர்வதிக்கிறார், இன்றைக்கு உங்கள் குடும்பத்தை அவர் தொடுகிறார். அதனால்தான் முன்னுரையில சொன்ன ஒரு நல்ல திருமணம் என்பது இரண்டு மன்னிக்கிற நல்ல உள்ளங்களின் சங்கமம். எனவே உங்கள் மனைவியை உங்கள் கணவனை மன்னியுங்க, அவர்களுக்காக ஒப்பு கொடுத்து கேளுங்க. வல்லமையான இறைவன் உங்களை தொடுவார். செபிப்போம். அப்பா நன்றி. திருமணமாயிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஒப்பு கொடுக்கிறேன். திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். ஆண்டவரே, நீங்க தொடுவீர்களாக. அப்பா நீர் ஆசீர்வதிப்பீராக. இறைவா, உமது வல்லமை இந்த பிள்ளைகள் பெற்றுக்கொள்வார்களாக. குறிப்பா என்னவெல்லாம் குழப்பம் இருக்கிறதோ, கணவனை குறித்து உன் மனைவியை குறித்து என்னவெல்லாம் குழப்பம் இருக்கிறதோ ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. பிள்ளைகளோட குழப்பங்கள் எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீங்களே தெளிவை கொடுப்பீராக. அப்பா அந்த குடும்பத்தை நீரே ஆசீர்வதிப்பீராக. இதோ ஒவ்வொரு திருமண பந்தம் உம்மால் உருவான திருமண பந்தம் ஆண்டவரே, நீரே ஆசீர்வாதமாய் நீரே விடையாய் ஒவ்வொரு பிள்ளைகளும் தொடப்படுகிறார்கள். உங்கள் குழப்பங்களை எல்லாம் ஆண்டவர் இன்றைக்கு தீர்த்து வைக்கிறார். நீரும் உன் வீட்டார் உன் பிள்ளைகளும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரில் மகிழ்ச்சியாய் வாழ்வீர்கள். ஒவ்வொரு திருமணமும் ஆண்டவரால் ஏற்படுத்தப்படுகிறது. ஒவ்வொரு திருமணமும் ஆலயத்தில் ஆண்டவரால் நடத்தப்படுகிறது. எனவே அதே ஆண்டவர் இன்றைக்கு உன்னை தொடுகிறார், உன் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார். குறிப்பாக உன் கணவன் உன் மனைவியை ஆண்டவர் கிருபையால் அபிஷேகத்திலே நீங்கள் நிறைவாய் வாழ்வீர்கள். உங்கள் தேவைகளை எல்லாம் கமெண்டில் அனுப்புங்க. உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். God bless you. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் இயேசு சாமியின் பெயரில் இன்றைக்கு மகிழ்ச்சியாய் வாழ்வீர்கள், ஆசீர்வாதங்களை பார்ப்பீர்கள். இறைவன் உங்களோடு வருகிறார். அன்பர்களே, இந்த காணொலி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. God bless you.